மூணார் டவுனில் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் திருட்டு முயற்சி. காணிக்கை பெட்டியை உடைத்து திறக்க முயன்ற திருடனை தடுக்க முயன்ற பாதுகாவலர் திருடனின் தாக்குதலில் பலத்த காயமடைந்தார். சிசிடிவி காட்சிகளை மையமாக வைத்து காவல்துறை விசாரணை ஆரம்பித்துள்ளது. கடந்த தினம் இரவு மூணார் டவுனிற்கு அருகில் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தான் திருட்டு முயற்சி நடைபெற்றது. இரவு பன்னிரண்டு மணிக்கு தான் திருடன் கோவிலுக்கு வந்த விவரம். கோவிலின் பாகமான காணிக்கை பெட்டியை உடைக்கும் சத்தம் கேட்டதை தொடர்ந்து பாதுகாப்பு ஊழியர் திருடனை தடுக்க முயன்றது. இந்நிலையில்தான் கம்பி பயன்படுத்தி திருடன் பாதுகாவலரை கடுமையாக தாக்கியுள்ளார். இவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளார்.
அது அவன் முதல் ஒரு பூட்டு உடைச்சான், ஏதோ உருட்டுதுன்னு நினச்சேன். ரெண்டாவது ஒரு பூட்டு உடச்சி உடை சவுண்ட் அடிச்சு அப்போ நான் ஏஞ்சி போனேன். அதுக்கு ஒரு சட்டை திறந்து உள்ளே போயிட்டான். என்னடா சட்டை திறந்து வர கேட்டு உள்ளே உள்ளே போயிட்டான். உள்ளே போய் அந்த உண்டு அந்த உண்டியல் போயிட்டான். உடைச்சோடனே யாரை உண்டியல் உடைக்கிறது சவுண்டு விட்டான். சவுண்டு விட்டுனா அவன் அப்படியே விட்டு வந்துட்டான். திருப்பி வந்துட்டான். என் என் பக்கம் வந்துட்டான். வந்தோடனே சட்டை திறந்து வந்தோடனே நான் மல்லு கட்டி பிடிச்சேன். அவன் ஏதோ என்ன அந்த வில்லு அந்த ச- அந்த பிடிக்க முடியல. போலீஸ்காரங்க போடுற வேட்டுக்கு போடுவாங்களா அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு பிடிக்க முடியாது. பிடிச்சி மல்லு கட்டி பார்த்து பிடிக்க முடியாது. சுவரில் இடிச்சிட்டான். அந்த சுவரில் இடிச்சிட்டு கம்பியில் ஒரு அடி அடிச்சுட்டு ஓடி.
அதிகாலையில் கோவிலுக்கு அருகில் ஆளில்லாத வேறொரு வீட்டிலும் திருட்டு முயற்சி நடைபெற்றுள்ளது. வீட்டிற்கு உள்ளே சென்ற திருடன் அலமாரியில் இருந்த பொருட்களை எல்லாம் அந்த பகுதியில் எடுத்து எறிந்துள்ளார். சம்பவத்தில் மூணார் காவல்துறையினர் விசாரணை ஆரம்பித்துள்ளனர். சில சிசிடிவி காட்சிகளும் காவல்துறைக்கு கிடைத்துள்ளதாகத்தான் விவரம். இதன் அடிப்படையில் தான் காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. கைரேகை நிபுணர்கள் சம்பவ இடத்தில் பரிசோதனை நடத்தினர். News bureau, Munnar.